வணக்கம் நண்பர்களே. இது மாதிரி ஒரு பெரிய வாளியில் நாங்கள் தண்ணி வச்சுருந்தோம். அதில் வந்து தண்ணி குடிக்க வந்து இது கீழே உள்ளே விழுந்துருச்சு. அதனால் இவ தத்தளிச்சிட்ருக்கு. ஏதாவது கொஞ்சம் எப்படி வெளில எடுங்க பார்ப்போம்.
ம்
ஐயோ, பார்த்து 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 பார்த்து.
ஆ இப்போ எடுத்துருங்க.
ஆ ஆ பாடி பாடி.
தண்ணி காஞ்ச உடனே அதுதான் பறந்து போயிடும்.
அது தண்ணி கூட விழுந்ததுனாலயா இந்த மாதிரி அழுக்காச்சு தண்ணி? இல்லைன்னா அழுக்கா தண்ணி.
வண்டிக்கு
இந்த தவிட்டுக்குருவி நல்ல வேளை நாங்கள் பார்க்கும்போது அது உள்ளே வந்து விழுந்ததால் அதை இப்போ வந்து எடுத்து வெளில விட முடிஞ்சுது.
சொல்றியா? நானும்
அதனால் ரொம்ப பெரிய உயரமான பாத்திரத்தில் தண்ணி வைக்கக்கூடாது அப்படின்றத நம்ம இதுலேருந்து பார்த்துக்கிறோம். இதே ஆள் இல்லாத போது வந்திருந்தால் அது ரொம்ப ஆபத்தாயிருக்கும். ஸோ அது தப்பிச்சிடும். அதனால் தண்ணி அதில் கொட்டிடுறோம். அதனால் இது இது ஓட்டையாக இருக்குது, ஆனால் இதில் தண்ணி வைக்க முடியாது. சரி, நம்ம சின்ன பாத்திரத்தை தான் இனிமேல் தண்ணி வைக்கணும் அப்படின்றத இது நம்ம தெரிந்து கொண்டோம். அதனால் உங்கள் வீட்டில் நீங்கள் இது மாதிரி ஏதாவது தண்ணீர் வைக்கும்போது இப்படி பெரிய வாளிகளில் தண்ணீர் வைக்காமல் கொஞ்சம் குறைவான உய உயரமுடைய
இங்கே இருக்கு.
இதில் நீங்கள் தண்ணி வைங்க. அது தண்ணி குடிக்கிறதா இருந்தாலும் சரி, அது இன்னும் அது காயணும். இப்போ
வெயிலில் கொண்டு வந்து விட்டுலாமா?
இல்லை, அது தானாகவே காஞ்சிரும்னு நினைக்கிறேன். ஸோ இது நமக்கு ஒரு ஒரு பாடம். தண்ணீர் இது மாதிரி பெரிய இதில் வைத்தால் இவ்வளோ பெரிய ஆபத்து இருக்குது.